வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். பத்ம விருதுகள் வழங்கும் விழா கோலாகலம். முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இரண்டாவது கட்ட தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் முக்கிய ஆலோசனை. இந்திய இஸ்லாமியர்கள் அதிக அளவு ஹஜ் பயணம் மேற்கொள்ள நடவடிக்கை. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகர் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. தோல்வி பயம் காரணமாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து பிரதமர் மோடி தவறாக விமர்சனம். மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. பிரதமர் narendramodi பத்தாண்டுகளில் செய்த சாதனைகளை மறைக்க காங்கிரஸ் முயற்சி. சத்தீஸ்கரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றச்சாட்டு. ராஜஸ்தான் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi சர்ச்சை பேச்சு. தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் புகார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம் கோலாகலம். நாளை காலை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குகிறார். தமிழகம் உட்பட ஆறு மாநிலங்களில் அதிகரிக்கும் வெப்ப அலை. பாதுகாப்பு குறித்து மருத்துவர்கள் கூறும் ஆலோசனைகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடர். ராஜஸ்தான் மும்பை அணிகள் இன்று மோதல்.
விரிவான செய்திகள். முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு உள்ளிட்டோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். சமூக சேவை, அறிவியல் ஆராய்ச்சி, கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு மத்திய அரசின் சார்பில் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பெறுவோரின் பட்டியல் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அறிவிக்கப்பட்டது. அதன்படி தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கு பத்ம விபூஷன் விருதினை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தமிழகத்தைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம், திரைப்பட நடிகை வைஜெயந்தி மாலாபாலி ஆகியோருக்கும் பத்ம விபூஷன் விருதை அவர் வழங்கினார். இதேபோல மறைந்த தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்துக்கு மறைவுக்கு பிந்தைய பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. விஜயகாந்துக்கான பத்மபூஷன் விருதினை விஜயகாந்த் குடும்பத்தினர் பெற்றுக்கொண்டனர். கோவையைச் சேர்ந்த வள்ளி ஒயில் கும்மி நடன கலைஞர் பத்ரப்பனுக்கும் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் தலைமை நீதிபதி பாத்திமா பேபிக்கு மறைவுக்கு பிந்தைய பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. முப்பத்து நான்கு பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் உட்பட நூற்று முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜெய்சங்கர் மற்றும் மூத்த தலைவர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இரண்டாவது கட்டமாக எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இன்று முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் ஆணையர்கள் கியானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்து உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தேர்தல் அதிகாரிகள், வானிலை ஆய்வு மைய அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அப்போது நாடு முழுவதும் அதிகரித்து வரும் வெப்பநிலையை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்தும் வாக்காளர்களுக்கு எத்தகைய வசதிகள் செய்வது என்பது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மூன்றாவது மற்றும் நான்காவது கட்ட தேர்தலின் போது கடுமையான வெயில் வாட்டி எடுக்கும் என்பதால் வாக்களிக்க வரும் மக்களுக்கு செய்ய வேண்டிய பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட அம்சங்களையும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கேட்டறிந்தார்.
மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் வருகிற வெள்ளிக்கிழமை கேரளாவில் இருபது தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானில் பதிமூன்று தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இது தவிர உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா எட்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் ஏழு தொகுதிகளுக்கும், அசாம் மற்றும் பீகார் மாநிலங்களில் தலா ஐந்து தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களில் தலா மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இது தவிர திரிபுரா, ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிக்கும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களுக்கும் மேலாக நீடித்து வந்த தேர்தல் பிரச்சாரம் நாளை மறுநாளுடன் முடிவடைகிறது. எனவே பிரச்சாரம் நிறைவடைய இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளதால் பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தலைவர்கள் ஒரு பக்கம் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்க, மற்றொரு பக்கம் வேட்பாளர்கள் வீதி வீதியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகின்றனர். தோல்வி பயம் காரணமாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து பிரதமர் மோடி தவறாக விமர்சனம் செய்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முழுமையாக படிக்காமல் பிரதமர் மோடி வேண்டுமென்றே குற்றம் சாட்டியிருப்பதாக தெரிவித்தார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து பிரதமரிடம் நேருக்கு நேர் விவாதிக்க தாம் தயாராக இருப்பதாகவும் அதற்கு மோடி நேரம் ஒதுக்க வேண்டும் என்றும் கார்கே கேட்டுக் கொண்டுள்ளார்.
यही जो आदमी अपनी हिम्मत खो लेता है और जिसके पास बोलने के लिए कुछ मुद्दे नहीं हैं तो ऐसी चीजें लाते हैं। अगर उनके पास उनके ठोस मुद्दे हैं, ठोस काम है, वो बता सकते हैं। जैसा कि हमने नरेगा का बताते हैं, फूड सिक्योरिटी का बताते हैं, कंपलसरी एजुकेशन का बताते हैं, आर टी ए का बताते हैं और रूरल हेल्थ मिशन का बताते हैं। ये हमने किया है, हम बता वैसा काम उन्होंने कहने दो जो जनता के भलाई के लिए और सबके लिए है। तो उनके पास कुछ नहीं बोलने के लिए, वो हमेशा कांग्रेस को टीका करते हैं या अपोजिशन। और खास करके आजकल तो ये बोल रहे हैं कि इंडिया गठबंधन वहां कुछ भी नहीं है, कोई लीडर नहीं है। अरे लीडर गठबंधन में लीडर पैदा होता है बाद में, पहले ही थोड़ा ही करते हैं, कभी भी ऐसा नहीं हुआ।
குஜராத் மாநிலம் சூரத்தில் பாஜக சார்பில் போட்டியிட்ட முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான சான்றிதழை தேர்தல் அதிகாரி இன்று நேரில் வழங்கினார். சூரத் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நிகிலேஷ் கும்பானியின் மனு நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த தொகுதியில் மனு தாக்கல் செய்த மற்ற அனைவரும் தங்களது மனுக்களை திரும்ப பெற்றுக் கொண்டனர். இதனையடுத்து முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இதற்கான சான்றிதழை தேர்தல் அதிகாரி முகேஷ் தலாலிடம் நேரில் வழங்கினார். போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட பாஜக வேட்பாளர் முகேஷ் தலாலுக்கு பாஜக தலைவர்கள் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் narendramodi பத்தாண்டுகளில் செய்த சாதனைகளை மறைக்க காங்கிரஸ் முயற்சி செய்வதாக மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் பிரதமர் மோடியை கண்டு காங்கிரஸ் தலைவர்கள் எரிச்சலடைவதாக கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் செய்த சாதனைகளைப் போன்று காங்கிரஸ் ஆட்சியில் சாதனைகள் செய்யப்படவில்லை என்றும் அமித்ஷா தெரிவித்தார்.
जन्मभूमि के प्रश्न को अटकाती रही, लटकाती रही, भटकाती रही। आपने मोदी जी को दूसरी बार प्रधानमंत्री बनाया। मोदी जी ने केस भी जीता, भूमि पूजन भी किया और प्राण प्रतिष्ठा कर कर जय श्री राम कर दिया।
இதேபோன்று சத்தீஸ்கரில் பிரச்சாரம் செய்த பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா பிரதமர் narendramodi யின் ஆட்சியில் பத்தாண்டுகளில் ஐந்து கோடி ஏழைகளுக்கு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி எப்போதும் ஏழை மக்களின் நலன்களில் அக்கறை இல்லாத கட்சி என்றும் அவர் விமர்சனம் செய்தார்.
प्रधानमंत्री आवास योजना, प्रधानमंत्री किसान सम्मान निधि, इसके नाम किसानों के दिल्ली भेजना बंद हो गया था। आज जब से हमारी सरकार आई है तब से फिर से काम शुरू हुआ और आवास योजना से लेकर किसान सम्मान निधि सब पर काम चल रहा है। इसको भी हमको ध्यान में रखना चाहिए। मैं विकास की तो लंबी कहानी आपको बता सकता हूं, लेकिन मैं ये बताना चाहता हूं कि प्रधानमंत्री जी ने तय किया है कि प्रधानमंत्री किसान सम्मान निधि और आपके छह हजार रुपए उसमें जो जोड़े जाते हैं वो जोड़कर अगले पांच साल तक किसान सम्मान निधि चलती रहेगी। इस बात को हम विश्वास दिलाते हैं।
இந்திய இஸ்லாமியர்கள் அதிக அளவு ஹஜ் பயணம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இரண்டாவது கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன.
உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகரில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை எடுத்துரைத்தார். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு பல்வேறு பணிகளை தனது அரசு நிறைவேற்றியிருப்பதாகவும் இந்தியாவிலிருந்து அதிக அளவு முஸ்லிம்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
इन मेरे फर्स्ट टाइम वोटर है ना, तब बहुत छोटे थे, उनको मालूम नहीं होगा। ये सरकार लगातार बोलती थी, सूचना देती थी। क्यों? क्योंकि लावारिस चीजों में बम रखे जाते थे और कोई निर्दोष व्यक्ति उसको हाथ लगाता था, वो मौत के घाट उतर जाता था। भाइयों बहनों, ये मोदी योगी का कमाल है, ये सारा बंद हो गया। हुआ कि नहीं हुआ? शांति मिली कि नहीं मिली? और जब शांति मिलती है तो सुरक्षा मिलती है, तो विकास होता है कि नहीं होता है?
ஆந்திர மாநில சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி இன்று வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுடன் இணைந்து ஆந்திர மாநில சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இதனையடுத்து அங்கு தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. இந்நிலையில் முப்பத்தி எட்டு பேர் கொண்ட வேட்பாளர்களின் பட்டியலை காங்கிரஸ் கட்சி இன்று வெளியிட்டுள்ளது. இதேபோன்று ஒடிஷா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பிஜு ஜனதாதள் கட்சியின் ஏழாவது வேட்பாளர் பட்டியல் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் மத்திய சுகாதார அமைச்சகம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. எனவே சுட்டெரிக்கும் வெயிலை தவிர்க்கும் வகையில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை வெளியே செல்வதை தவிருங்கள். அடிக்கடி தண்ணீர் மற்றும் குளிர்ந்த பானங்களை அருந்துங்கள். வெளியே செல்லும் போது முடிந்த அளவு உடலை மூடியபடி இருப்பது நல்லது. தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்த்து வீட்டிலேயே இருப்பது நல்லது. மது மற்றும் இறைச்சி உள்ளிட்ட உணவுகளை தவிர்ப்பது அவசியம் என மத்திய அரசின் சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசி தரூர் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு பிரகாசமான வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளார். தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களுடன் இணைந்து அவர் நடனமாடியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சசி தரூர் பாஜகவின் பத்தாண்டு கால ஆட்சியில் மக்கள் வேதனைகளை சந்தித்ததாக கூறினார். எனவே மாற்றத்தை மக்கள் விரும்புவதால் காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக அவர் தெரிவித்தார். கர்நாடகாவில் பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பெங்களூரு தெற்கு தொகுதியில் பாஜக வேட்பாளராக அக்கட்சியின் இளைஞர் அணி தலைவர் தேஜஸ்வி சூர்யா போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்த அண்ணாமலை பாஜக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுமாறு வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார்.
உங்கள் வீட்டுக்கு வந்து சேருவது மோடியின் கேரண்டி. ஆனா காங்கிரஸ் கேரண்டிக்கு வாரண்டியே இல்லை. வாரண்டி இல்லாத ஒரு கேரண்டியை மறுபடியும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்க கிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை மறுபடியும் நீங்கள் அருமை சகோதரர் தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கு மற்றும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதே போல கடந்த முறை ஜெயநகர் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது நாம கேட்டோம், அண்ணன் ராமமூர்த்தி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அண்ணன் ராமமூர்த்தி அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தீங்க.
இந்த தொகுதியில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யா ஒரு சிறந்த வேட்பாளர் என அறிமுகம் செய்த அண்ணாமலை கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் narendramodi யின் பல்வேறு திட்டங்களை பெங்களூரு நகருக்கு கொண்டு வந்தவர் என்று அவர் சுட்டிக்காட்டினார். எனவே பெங்களூரு தெற்கு தொகுதியில் தேஜஸ்வி சூர்யா வெற்றி பெற வாக்காளர்கள் ஆதரவு தருமாறு அண்ணாமலை கேட்டுக்கொண்டார். மணிப்பூரில் பதினோரு வாக்குச்சாவடிகளில் நடைபெற்ற மறு வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. அப்போது மணிப்பூர் தொகுதியில் கலவரம் ஏற்பட்டதால் மறு வாக்குப்பதிவுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன்படி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு உட்பட பதினோரு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு துவங்கியது. அப்போது வாக்காளர்கள் வரிசையில் காத்திருந்து வாக்குகளை பதிவு செய்தனர். இந்த வாக்குப்பதிவுக்காக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi யின் மீது தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் கட்சி புகார் அளித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பிரதமர் narendramodi சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறி பிரச்சாரம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் தேர்தல் ஆணையர்களை சந்தித்த காங்கிரஸ் குழு பிரதமர் மீது புகார் அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் அபிஷேக் சிங்வி தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பிரதமர் பிரச்சாரம் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
The seventeen complaints I have enlarged upon and discussed in detail only five or six before the Chunav Aayog. I will just summarize some of them. The most important is the first one, which deals with the extremely objectionable comments of no less than the Honorable Chief Executive of this government.
தொடர்வது விரைவுச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு பணிகளை கண்காணிக்க நாற்பத்தி ஏழு அதிவிரைவு படைக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் உமா தெரிவித்துள்ளார். மாவட்ட வருவாய்த்துறை, கால்நடை மற்றும் பராமரிப்புத்துறை, வனத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், கேரள மாநிலம் ஆலப்புழா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பறவை காய்ச்சல் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் நாமக்கல் மாவட்டத்தில் தொற்று அறிகுறிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் கோழிப்பண்ணைகளில் உயிரி பாதுகாப்பு முறைகள் கடைபிடிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ஆட்சியர் வலியுறுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாப்படுகை கிராமத்தில் உள்ள விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி கோவில் உட்பட ஐந்து கோவில்களில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கிராமத்தின் பழமை வாய்ந்த ஆலடி வலஞ்சுழி விநாயகர், விஸ்வநாத சுவாமி கோவில், லட்சுமி நாராயண பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், கங்கையம்மன் கோவில் ஆகிய ஐந்து கோவில்கள் புனரமைக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலையில் வைத்து பூஜை செய்த புனித நீர் பட்டாச்சாரியர்கள் சிவாச்சாரியார்கள் தலைமையில் எடுத்து வரப்பட்டு வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்களில் புனித நீரானது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் வெயில் காரணமாக தீப்பற்றி எரிந்தது. திருப்பத்தூர் பூங்காவனத்தம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த விஷ்ணு என்பவர் தமது இருசக்கர வாகனத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். திடீரென வாகனத்திலிருந்து புகை வந்ததைக் கண்ட அவர் உடனடியாக சாலையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு தண்ணீரை ஊற்றினார். எனினும் தீயானது மளமளவென்று பற்றி எரிந்ததால் அருகில் இருந்தவர்கள் சிதறி ஓடினர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு நடத்தி வருகின்றனர்.
காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருத்தேர் உலா நடைபெற்றது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான சுந்தராம்பிகை சமேத கச்சபேஸ்வரர் கோவிலில் கடந்த ஆறு நாட்களாக சித்திரை உத்தர பெருவிழா உற்சவம் நடைபெற்று வருகிறது. ஏழாம் நாளான இன்று நடைபெற்ற தேரோட்டத்தின் போது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டு திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபாடு செய்தனர். தற்போது கிடைக்கும் நவீன வசதிகளை பயன்படுத்தி மாணவர்கள் நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்று இந்திய கடற்படை தளபதி ஹரிகுமார் வலியுறுத்தினார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த அவர் தமது தொடக்க கல்வியை தஞ்சாவூரில் உள்ள தூய இருதய நர்சரி பிரைமரி பள்ளியில் படித்தவர். அதன் பிறகு கடற்படையில் சேர்ந்து படிப்படியாக முன்னேறி தற்போது இந்திய கடற்படையின் தளபதியாக உயர்ந்துள்ளார். இந்நிலையில் அவர் தஞ்சாவூரில் படித்த பள்ளிக்கு தமது மனைவியுடன் வருகை புரிந்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுடன் ஹரிகுமார் உரையாற்றினார். பின்னர் பள்ளி வளர்ச்சி நிதியாக ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அவர் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர் மலையில் உள்ள ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த சிவஸ்தலம் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து நூற்று எழுபத்தோரு அடி உயரத்தில் ஆயிரத்து எழுபத்தோரு படிக்கட்டுகளை கொண்டு அமைந்துள்ளது. இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் ஒன்பதாம் நாளான இன்று நடைபெற்ற சித்திரை தேரோட்ட நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். இன்று துவங்கிய தேரோட்டமானது நான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையை சுற்றி வந்து நாளை மறுநாள் நிலைக்கு வந்தடையும். தமிழகம் உட்பட ஆறு மாநிலங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் கோடை வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வெயில் சுட்டெரித்து வருகிறது. கடும் அனல் காற்று வீசுவதால் பொதுமக்கள் வெளியே தலை காட்ட முடியாமல் வீடுகளுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். வெப்ப அலை குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தமிழ்நாடு, கர்நாடகம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிஷா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய ஆறு மாநிலங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் பொதுமக்கள் அசௌகரியமான சூழலை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அதிகரித்து வரும் வெயில் காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து மருத்துவர் மீனாட்சி பஜாஜ் எமது செய்தியாளருக்கு கொடுத்துள்ள சிறப்பு நேர்காணலை தற்போது காண்போம்.
கண்டிஷன் இருக்கும்போது அந்த கண்டிஷன்ல நீங்க நீர் நிறைய எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க மட்டும் நீர் கட்டுப்படுத்தல வச்சுக்கணும். மீதி எல்லா பாப்புலேஷன், ஒரு குழந்தையா இருக்கட்டும், நார்மல் ஹியூமன் பீங்கா இருக்கட்டும், அடல்ட்டா இருக்கட்டும், முதியோரா இருக்கட்டும், அவங்க கண்டிப்பா take enough fluid so that the colour of the urine is colourless. Ice cream சாப்பிட்றதோ கூல்ட்ரிங்க் குடிக்கிறதோ அந்த கம்ப்ளீட் எஃபெக்ட் கொடுக்கும், தெர்மல் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பா ஐஸ் கோல்டு வாட்டர் வேண்டாம், ஐஸ்கிரீம் வேண்டாம். ஏன்னா நானே இப்படி சொன்னா அப்புறம் எப்படி சம்மரை நான் ஹேண்டில் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, மண்பானையில தண்ணி போட்டு வச்சுக்கோங்க.
அந்த மண்பானையில இருக்கிற தண்ணியில லைம் ஜூஸ் போடுங்க, இல்ல ஏதாவது இளநீர் வாங்கி குடிங்க, மோர் ரெடி பண்ணுங்க, சாத்துக்குடி juice, Kamala orange juice, watermelon juice, watermelon சாப்பிடலாம். வெளியில நம்ம வாங்கி மோரோ ஜூஸோ குடிக்கிறதுக்கு பதிலாக சிம்பிள் சேஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இளநீர். ரெண்டாவது ஒரு பாட்டில்ல நம்மளே தண்ணீர் குடிச்சிட்டு எடுத்துட்டு போகணும். தண்ணியை பாயில் பண்ணி ஆற வச்சுட்டு குடிக்கணும். இல்லைன்னா நீங்க வெளியில இந்த மாதிரி ஜூஸோ இல்ல சட்னியோ சாலடோ இல்ல fruit salad, cut fruit salad சாப்பிட்டீங்கனாலுமே risk of jaundice, typhoid எல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு.
சென்னையில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் சாலையோர வியாபாரிகள் கடும் வெயிலுக்கு மத்தியில் வணிகம் செய்து வருகின்றனர்.
நம்முடைய பால் சர்பத் குளிர்ச்சி உங்களுக்கு, ரோஸ் மில்க்கு குளிர்ச்சி. ஸோ பழம் இந்த இந்த மஸ்கி மலானும் உங்களெல்லாம் எல்லாம் குளிர்ச்சியான ப- ஒரே ஒரு சூடானாலும் பப்பாளி தான். அது அவ்வளோ எல்லாம் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அது வரையும் நல்லா சாப்பிட மாட்டாங்க. குளிர் குளிர்னால அதை சாப்பிடுவாங்க.
I P L cricket தொடரில் இன்று நடைபெறும் போட்டியில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை அணி பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. கிரிக்கெட் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த I P L cricket போட்டித் தொடரில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்துள்ளது. சர்வதேச டென்னிஸ் போட்டியில் உலகின் நான்காம் நிலை வீராங்கனை கசகஸ்தானின் எலனா ரைபெக்னா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். ஜெர்மனியின் ஸ்டட்கார்ட் நகரில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் ரைபெக்னா யுக்ரைனின் இளம் வீராங்கனை மார்த்தா கொஸ்டியங்கை எதிர்கொண்டார். ஒரு மணி நேரம் நீடித்த விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ரைபெக்னா ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு இரண்டு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். நிகழாண்டில் ரைபெக்னாவுக்கு இது மூன்றாவது பட்டமாகும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.